நிலவோட தென்பகுதியில உலகத்திலேயே முதல் முறையா நம்ம இந்திய நாட்டை சேர்ந்த isro நிறுவனம் தான் விண்கலனை தரையிறக்கி சாதனை படைச்சிருந்தாங்க. இது உலகம் முழுக்க பேசுபொருளா மாறி இருந்துச்சு. அதுலயும் குறிப்பா அந்த chandrayaan 3 மிஷனோட இயக்குனரா பணியாற்றிய தமிழ்நாட்டை சேர்ந்த திரு வீர முத்துவேல் அவர்கள் மேல ஒட்டுமொத்த உலகத்தோட பார்வையை திரும்பிச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலைமையில இப்போ இன்னொரு தமிழர் மேலையும் ஒட்டுமொத்த உலகத்தோடைய பார்வையும் திரும்பி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, தமிழ்நாட்டை சேர்ந்த isro விஞ்ஞானியான v narayanan அவர்கள் இப்போ isroவோட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த விஷயம் தான் இப்போ பேசு பொருளா மாறி இருக்குது. தமிழ்நாட்டு மேல கவனம் கூஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். isroவோட தற்போதைய தலைவரான சோம்நாத் அவர்கள் ஓய்வு பெறுவதை அடுத்து வரப்போற 14ஆம் தேதி isro தலைவராக தமிழ்நாட்டை சேர்ந்த நாராயணன் அவர்கள் பதவியேற்றுக்க போறாரு. தொடர்ந்து 2 ஆண்டுகள் isro தலைவரா நாராயணன் அவர்கள் பதவி வகிப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சோ 2018 இருந்து 2022 வரை தமிழ்நாட்டை சேர்ந்த சிவன் அவர்கள் isroவோட தலைவராக இருந்தாரு. அவரை தொடர்ந்து இப்போ இரண்டாவது முறையா ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த விஞ்ஞானி ஒருத்தர் isroவுக்கு தலைவரா மாறி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவமா பார்க்கப்படுது. எனவே யார் இந்த நாராயணன் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்துல எளிய விவசாய குடும்பத்துல பிறந்த நாராயணன் அவர்கள் இந்தியாவோட மிக முக்கியமான கல்வி வளாகமா பார்க்கப்படுற IIT காரக்பூர்ல இன்ஜினியர் பட்டத்தை முடிக்கிறாரு. அதை தொடர்ந்து 1989ல கிரையோஜெனிக் இன்ஜினியரிங் பிரிவுல சில்வர் மெடலோட முதுகலை பட்டம் பெற்ற அவர் தன்னுடைய வகுப்புலயே முதலாவது இடத்தை பிடிச்சாரு. அடுத்து 2001ல ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்ல PhD பட்டத்தை முடிக்கிறாரு. சோ இவருடைய கல்வி தகுதியெல்லாம் எப்படி இருக்க, 1984ல isroல நுழைஞ்சு கடந்த 40 வருஷமா பல்வேறு பொறுப்புகளை வகிச்சிட்டு வராரு. இவரு ராக்கெட் ப்ரொபல்சன் நிபுணரா இருந்திருக்கிறாரு. மேலும் இவரு தலைவரா நியமிக்கப்படுறதுக்கு முன்னாடி திருவனந்தபுரத்தில் இருக்கிற திரவ உந்துவியல் மையம், அதாவது LPSC இயக்குனரா கடந்த 2018 இருந்து பணியாற்றிட்டு வராரு. தன்னுடைய ஆரம்ப கட்டத்துல விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்துல ஒளி ராக்கெட்டுகள் மற்றும் ஆக்மெண்டன்ட் சேட்டலைட் ஏவுதளம் மற்றும் துருவ செயற்கைக்கோள் ஏவுதளத்தோட திட உந்து விசை பகுதியில பணியாற்றிட்டு இருக்கிறாரு. இவரு ASLV, PSLV rocket ப்ராஜெக்டுகள்ல முக்கியமான பங்காற்றி இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்தியாவோட காம்ப்ளெக்ஸ் மற்றும் உயர் செயல்திறன் கொண்ட கிரையோஜெனிக் அமைப்பு இருக்குது. உலகத்திலேயே இந்த அமைப்பு 6 நாடுகள்ல தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த அமைப்பு தொடங்குறதுக்கு திரு நாராயணன் அவர்கள் தான் முக்கியமான காரணமா இருந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. சமீபத்துல chandrayaan 4 மற்றும் இந்தியாவோட மனித விண்வெளி பயண திட்டமான ககன்யான் போன்ற லட்சிய எதிர்கால திட்டத்துக்கு முக்கியமா பயன்படக்கூடிய உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட விண்வெளி டாக்கிங் தொழில்நுட்பமான ஸ்பேடெக்ஸை isro அறிமுகப்படுத்திருந்துச்சு. இது உருவாகிறதுக்கும் நாராயணன் அவர்கள் முக்கிய பங்கு செலுத்தியிருக்கிறாரு. இந்த சாதனை அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனா உள்ளிட்ட மேம்பட்ட தொழில்நுட்பத்தை கொண்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடுகளோட உயரடுக்கு பட்டியலில் இந்தியாவையும் இடம் பிடிக்க செஞ்சது அப்படின்னு சொல்றாங்க. சோ இதை உருவாக்கிய பெருமை திரு நாராயணன் அவர்களுக்கே சேரும். மேலும் இதை தாண்டி isroவோட PSLV C57, சூரியன் ஆய்வுக்கான ஆதித்யா L1 திட்டம், GSLV MK3, Chandrayaan 2 மற்றும் 3 உள்ளிட்ட திட்டங்கள்ல நாராயணன் அவர்கள் முக்கியமா பங்காற்றிருக்கிறாரு. மேலும் நாராயணன் அவர்களுடைய தலைமையிலான LPSC குழு ISROவோட பல்வேறு திட்டங்களுக்கு 183 திரவ உந்துவிசை திட்டம், அதோட சேர்த்து கட்டுப்பாட்டு அமைப்புகளை வழங்கியிருக்கிறதா சொல்றாங்க. மேலும் 2017 இருந்து 2037 வரைக்குமே இந்தியாவோட ப்ரொபல்சன் எப்படி செயல்படணும், எந்த பாதையில போகணும் அப்படின்ற ரோடு மேப்பை நாராயணன் அவர்கள் இறுதி செஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, chandrayaan 3 வெற்றியை நம்ம நாடு முழுக்க கொண்டாடி இருக்கிறோம். அதுலயுமே இவர் முக்கியமான பங்கு செலுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. எந்த வகையிலன்னு பார்க்கும்போது chandrayaan 2 திட்டத்துல விக்ரம் லேண்டர் விபத்துக்குள்ளானது. இந்த பிரச்சனையை பகுப்பாய்வு செய்யறதுக்காக ஒரு சிறப்பு குழுவை isro அமைச்சது. இந்த அமைப்புக்கு நாராயணன் அவர்கள் தான் தலைமை தாங்குறாரு. chandrayaan 2 திட்டத்தோட தோல்விக்கு காரணமான காரணிகளை கண்டறிஞ்சு அதை சரி செய்யும் வழிவகைகளை கண்டறிஞ்சாரு அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய வழிகாட்டுதலின் பேர்ல தான் chandrayaan 3 திட்டத்துல லேண்டர் மற்றும் ரோவரோட வடிவமைப்பு, இன்ஜினியரிங் மற்றும் செயல்பாட்டு அம்சங்கள்ல முக்கியமான மாற்றங்கள் செய்யப்பட்டதா சொல்றாங்க. சோ இதன் விளைவாகத்தான் chandrayaan 3 திட்டம் சிறப்பாக செயல்பட்டு விக்ரம் லேண்டர் வெற்றிகரமா நிலவோட தென் திசையில தரையிறங்குச்சு. சோ இந்த திட்டத்திலையுமே நாராயணன் அவர்களுடைய பங்கு மிக முக்கியமானது அப்படின்னு சொல்றாங்க. எனவே இவருடைய இந்த அயராத பணிகளை பாராட்டி ISROவோட உயரிய பொறுப்பான டிஸ்டிங்விஷ்டு சயின்டிஸ்ட் அப்படிங்கிற பொறுப்பு வழங்கப்பட்டு இவரை isro கௌரவிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்திய விண்வெளி மையம் இவருக்கு தங்க பதக்கத்தையும் வழங்கியிருக்குது. சோ இதையெல்லாம் தொடர்ந்து தான் கடந்த 2018 இருந்து திருவனந்தபுரத்தில் இருக்கிற LPSCயோட இயக்குநராக பணியாற்றிட்டு வந்திருக்கிறாரு. இந்த நிலைமையில தான் இவருக்கு ISROவுடைய தலைவராக ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் இப்போ ISROவுக்கு தலைவராக இருக்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு பெருமைக்குரிய விஷயமா மாறி இருக்குது. எனவே ISROவோட பல்வேறு முக்கிய பொறுப்புகள்ல தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மேலும் யார் யாரு எந்த பொறுப்புகள் இருக்கிறாங்க அல்லது இருந்தாங்க அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும்போது நமக்கே மிகவும் ஆச்சரியமா இருக்குது. ரோஹிணி 2 செயற்கைக்கோளை அப்துல் கலாம் அவர்கள் தான் ஏவறதுக்கு காரணமா இருந்தாரு. ராக்கெட்டுகளுக்கான திட எரிபொருள் ஆராய்ச்சியில அவருடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. இவரை தொடர்ந்து chandrayaan 1, மங்கள்யான் செயற்கைக்கோள்களுக்கான திட்ட இயக்குனரா திரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் பணியாற்றிருக்கிறாரு. மேலும் GSAT-12 பணியின் திட்ட இயக்குனரா நா வளர்மதி அவர்கள் செயற்பட்டிருக்கிறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த கே சிவன் அவர்கள் ISROவோட தலைவரா பதவி வகிச்சிருக்கிறாரு. இவருடைய காலத்துல தான் முதல் முதலா சந்திரயான் நிலாவுக்கு அனுப்பப்பட்டுச்சு. மேலும் chandrayaan 2 மிஷனோட திட்ட இயக்குனரா வனிதா முத்தையா அவர்கள் பணியாற்றி இருக்கிறாரு. அடுத்ததா ரொம்ப முக்கியமா சூரியனை ஆராய்ச்சி செய்யற திட்டமான ஆதித்யா L1 திட்ட இயக்குனரா தமிழ்நாட்டை சேர்ந்த நிகர் சாஜி அப்படிங்கிற செயல்படுறாரு. மேலும் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கடந்த வருடம் நம்மளை பெருமைக்கு உள்ளாக்குன chandrayaan 3 திட்டத்தோட இயக்குனரா தமிழ்நாட்டை சேர்ந்த திரு வீர முத்துவேல் அவர்கள் பணியாற்றி இருக்கிறாரு. சோ ISROவோட பல முக்கியமான திட்டங்கள்ல தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக இருந்திருக்குது. இந்த நிலைமையில தான் இப்போ நாராயணன் அவர்களுடைய பங்களிப்பும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. இந்த நிலைமையில த இந்து நாளிதழுக்கு நாராயணன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல புதிய isro தலைவர் அப்படிங்கிற பதவி மிகுந்த பொறுப்புள்ள பதவி அப்படின்னு சொல்லியிருக்காரு. பல தசாப்தங்களா ISROவை வழிநடத்திய தலைவர்களோட பாதையை பின்பற்ற ஒரு சிறந்த வாய்ப்பு இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் இந்த 2025 isro பல முக்கியமான பணிகளை செய்ய இருக்கிறதால இது ரொம்ப பிஸியான காலகட்டமாக இருக்கு, எனவே எனக்கு ஓய்வெடுக்க நேரம் இல்லை அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி இந்த பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த வருஷம் ஜனவரி இறுதியில GSLV MK2 IRNSS 1K திட்டம் இருக்குது அப்படின்னும், நாங்க ககன்யான் திட்டத்தோட முதல் விண்வெளி விமானமான G1 திட்டத்தையும் LVM3 ஏவுகணை வாகனத்தை வணிக ரீதியாக பயன்படுத்தும் திட்டத்தையும் செயல்படுத்த இருக்கிறோம். ஸோ இந்தியாவிற்கான தெளிவான திட்டம் எங்ககிட்ட இருக்கு அப்படின்னும், எங்ககிட்ட சிறந்த திறமை இருக்கிறதால இஸ்ரோவை இன்னும் உயரத்துக்கு கொண்டு செல்வேன் அப்படின்னு நம்புறதாகவும் நாராயணன் அவர்கள் பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. சோ இவர் தலைவராக பதவியேற்றிருக்கிற அந்த சமயத்துல இஸ்ரோவோட மிக முக்கியமான மைல்கல் திட்டமான chandrayaan 4, இந்தியாவோட சொந்த விண்வெளி நிலையமான பாரதிய அந்தரிக்ஷ ஸ்டேஷன், செவ்வாய் கிரகத்துக்கான இரண்டாவது பயணம், முதல் வீனஸ் ஆர்பிட்டர் மிஷன் போன்ற 4 உயர்மட்ட திட்டங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. இது எல்லாமே நாராயணன் அவர்களுடைய பதவி காலத்துல நடக்கலனாலுமே இந்த திட்டங்களுக்கான முக்கிய பணிகளை தொடர்ந்து செயல்படுத்துறதுலையும் வேகப்படுத்துறதுலையும் இவருடைய பங்கு அதிகமா இருக்கிறதா சொல்றாங்க. சோ எங்க கிட்ட தெளிவான திட்டம் இருக்குது, இந்த மாசம் என்ன பண்ண போறோம், இன்னும் என்னென்ன ப்ராஜெக்ட் இருக்குன்னு சொல்லி இஸ்ரோவுடைய புதிய தலைவரான நாராயணன் அவர்கள் ரொம்ப தீர்க்கமான பார்வையை முன் வச்சிருக்கிறாரு. சோ அவருக்காக காத்துட்டு இருக்கிற பணிகள்ல அவரே சிறப்பாக செயல்பட நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். சோ இந்தியாவுடைய உயரிய அறிவியல் அமைப்பான இஸ்ரோவுக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த திரு நாராயணன் அவர்கள் தலைவராக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குது. ஏன்னா அவரு கடந்த 40 வருடங்களா செஞ்ச வேலைகள் அப்படி isro இப்ப என்ன நிலையை அடைஞ்சிருக்குதோ அதை விட இன்னும் மேம்பட்ட நிலையை வரப்போற வருடங்களை அடையக்கூடும் அப்படிங்கறதான் மக்களுடைய எதிர்பார்ப்பா மாறி இருக்குது. இன்னொரு முறை தமிழ்நாட்டை சேர்ந்த திரு நாராயணன் அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம்.